மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. போட்டு போட்டு சொல்லிவிடு. இழுத்து போ, இழுத்து போட்டு இருக்கனே. அடிப்பூட்டுல என்னைக்குமே கூட போகணும். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மார். நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் ஒன்பது வண்டிகள் வருதுனே. இரண்டாவதாக லாரி கிடக்கு, லாரி கிடக்கு. இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai இணைந்த கணேசமூர்த்தி. மூன்றாவதாக திருப்புனவாசல் கோனார். இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. தற்பொழுது மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் துளையானூர் அடைக்கப்பன் தேர்வு Avaniyapuram S K R மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் சிங்கவனம் ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. போட்டி வருகின்ற சாரதி ராஜா பட்டாளம் சிலம்பரசன். மீன் வண்டியரை கவனம். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் துளையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன். நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். தற்பொழுது ஐந்தாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். ஆறாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோணர் நினைவாக சரவண டிரேடர்.
அண்ணா வழுக்கலை வளர்த்துற வைண்ணா.
அண்ணே வழுக்கம் வழுக்கு மாட்டை வளர்த்துல வைங்க. தலைமண்ணு லாடக்கார ராஜான்னு மாட்டை வளர்த்துல வைங்க. வழுக்கம் பாத்து சுந்தரனே கேக்குதா? மாட்டை வளர்த்துல வைங்க. மாடு வழுக்கும் கவனம். நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் முப்பது வண்டிகள் வருதுனே. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் சிங்கவனம் ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். போட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் வீரமணி கண்டன். இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. போட்டி வருகின்ற சாரதி லாடக்காரர் ராஜா சிலம்பரசன். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார் துளையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாதேரி ராமன். நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காரவில் புதிய மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மார்.
போடா போடா.
S K R மோகன் சாமி குமார், திருமலை எம் ஆர் கே கண்ணன், சிங்கவனம் ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். சிறப்பு ஓட்டிக்கங்க எல்லாரும். சிங்கவனமா அவனியாபுரமா?
போ போ போ.
சிங்கவனம் முதல்ல மாதிரி போயிருங்க, பைக்கெல்லாம் முன்னாடி போயிருங்க. தம்பியெல்லாம் போங்க, நீங்க போங்க, பைக்கு போங்கயா, போங்க முன்னாடி. நான் நம்ம முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், திருமலை எம் ஆர் கே தும்புன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் பாலா. போட்டும். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் பச்சத்தொண்டு பாலா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், திருமலை எம் ஆர் கே கண்ணன், சிங்கவனம் ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்ணன். மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganesamoorthy.
இங்கிட்டே போ, இங்கிட்டே லெஃப்ட்ல இதுல போ, இதுல போ.
மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், திருமலை எம் ஆர் கே கிருஷ்ணன் அவர்களுடைய மார். சிங்கவனம் ஐயா இணைந்து ராசியுடன் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் பச்சத்தொண்டு பாலா. நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராஜ் தேவர் நயன்தாரா, ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். தற்பொழுது ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார், துளையானூர் அடைக்கப்பன் சேர்வு நினைவாக மாவேரி ராமன். ஒன்பது வண்டியில அஞ்சு வண்டி தனியா.
முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே நடைபெறுகிற நடுமாட்டில ஒன்பது வண்டிகள், அதுல அஞ்சு வண்டி தனியா. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் சிங்கவனம் ஐயா இணைந்து மீன்வண்டி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ். மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா K S A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். தற்பொழுது ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓமுலை ஐயனார் துளையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன்.
இவனை அப்படி போடா, லெஃப்டில் போ, லெஃப்டில் போ.
முதமாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் சிங்கவனம் ஐயா கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன் இணைந்து போட்டி வருகின்ற சாரதி அருமலத்தை சார்ந்த சலீம். தற்பொழுது இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ். மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M M Sivaraman Servai Ganeshamoorthy. ஓட்டிக்கிறங்க வரசு யார் போட்டோம். இதுக்கு வந்து கண்டனி வயலானே, கண்டனி வயல் இணையாத்துமங்கலம் ரோடு. கொடி பிரிச்சு ரெண்டாயிரம், எல்லாத்துக்கும் ரெண்டாயிரம் தான். கொடிக்கு ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரத்தி ஒண்ணு இணைந்து தற்பொழுது இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman. Madamadu Avaniyapuram Thirumalai, இரண்டாவதாக சிங்கவனம் ஏ எஸ் புரம், மூன்றாவதாக அறந்தாங்கி மேல செம்மன்மாரி, நான்காவதாக மஞ்சக்கரை, ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு.
எங்க திருப்பணும்? நம்ம வண்டி எங்கே திருப்ப? ஈஸ்வரனு அந்த கோயில்கிட்ட போய் திருப்பணுமா? போ. பஸ் கிடக்கு. கேஎஸ்புரம் கே எம் எம் சிவராமன் சேர்வை கணேசமூர்த்தி சிங்கவனம் ஐயா இணைந்து ஆ அந்த கோயில்கிட்ட திருப்பு. ஆ ஐயா
ஓட்டு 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 ஓட்டு.
வந்த கோயில வரிசை கட்டணும் சொல்லிட்டேன் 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 வரிசை கட்டிக்கணும்.
யாருக்கும் புரிய வாங்காம போயிட்டு இருக்கு. கொடியை வச்சுல வாங்காம.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிங்கவனம் ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு.
வீரமணி கண்டன். மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் நயன்தாரா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் ஐயனார். நான்காவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M P M Sivaraman Servai Ganeshamoorthy. முதமாடு அறந்தாங்கி. மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M P M Sivaraman Servai Ganeshamoorthy. ஒன்பது வண்டியில நாலு வண்டி தான் வருது. பதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மேல செம்மொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கே. போட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் பத்துண்டு பாலா. தற்பொழுது இரண்டாவதாக மஞ்சக்கரையா இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் ஐயனார். மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் Thirumalai M R K Kannan Singavanam ஐயா இணைந்து. நான்காவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. Mavilangavayal முருகேசனா, கழனிவாசல் பாலசுந்தரமா, அரிமளத்தை சேர்ந்த சலீமா, லாடக்காரர் ராஜாவா எங்க பாப்போம். முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மேல செம்மன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. K M P M Sivaraman Servai Ganeshamoorthy. மீண்டும் முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் நயன் தாரா ரத்ன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் இணை நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். சக்கரம் கவனா.
கிருஷ்ணாஜிப்பட்டணம். ஆமா, முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா, பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
சும்மா ரைட்டா வா.
இரண்டாவதாக மணிகண்டன், மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். நான்காவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy.
ஆ அப்படியே வா, அப்படியே வா.
விற்றது ஒன்பது மாடு, வர்றதுல நாடு மாடு. மாவிலங்காவையில் முருகேசனா, அரிமளத்தை சார்ந்த சலீமா, கழனிவாசல் பாலசுந்தரமா, லாடக்கார ராஜாவா எங்க பாப்போம். தற்பொழுது முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா. ஏ விரசு ஓட்டு ஓட்டுங்க, ஏறுங்க வண்டியில. ஏ மேல ஏறுங்க, ஏறிக்கங்க. ரெண்டு பேரும் வண்டியில ஏறீங்களா இல்லையா? ஏய் ரெண்டு பேரும் வண்டியில ஏறீங்களா? இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் பரிசு கொடுக்க மாட்டான். கொஞ்சம் போங்க, முன்னாடி போங்க பைக்கு. ரெண்டு பேரும் பேரை அறிவிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் மாடு அடைச்சிக்கிட்டீங்கன்னா பேரை அறிவிக்க மாட்டேன். இவ்வளவு பெரிய ரோடு விரசு ஓட்டிக்க வேண்டியது எதுக்கு அடிச்சுக்கிறியா? மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், திருமலை எம் ஆர் கே கண்ணன், சிங்கவனம் ஐயா இணைந்து. இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா. ரத்ன வீடியோ வண்டி கொஞ்சம் கூட வாங்க. முதலாவதாக அவனியாபுரம், முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா, ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாள்.
ஓட்டு ஓட்டு, வேணாம் வேணாம், ஓட்டு.
நான்காவதாக சிங்கவனம் ஐயா K S Puram K S C M Sivaraman Servai Ganeshamoorthy.
போடு லேசா. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம். நல்லா படுத்துக்க. எஸ். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பு விழுந்து. நான்காவதாக சிங்கவனம் ஐயா.
வாங்கி விடு மைக்.
அஞ்சு ஆறாம் போச்சான். அம்மா வண்டி மேலே ஏத்துங்க. உருட்டுங்க. போட்டு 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 போட்டு. ஆ தற்பொழுது இரண்டாவதாக சிங்கவனமா மஞ்சக்கரையா கார்போ.
ரைட் ரைட்
அற்புதமான ஓட்டு. ஏய் ரெண்டு பேரும் ஏறுங்க வண்டியில. ரெண்டு பின் சாரதி ஏறு வண்டியில. தற்பொழுது இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா.
எல்லா பந்தயத்துலையும் வண்டி ஆப்பா போதும் ஆப்பா போதும் வருவாங்க. இவ்வளோ பெட்ரோல் மூணு கூட இருக்கு வண்டியில்.
முதமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுனே. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் சிங்கவனம் ஐயா இணைந்து கண்டிச்சாரு வீரமணி கண்டன். மாடு முத மாடு தனியா கார கொடுங்க. தற்பொழுது இரண்டாவதாக மஞ்சக்கரையா சிங்கவனமா? இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் நயன்தாரா ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவது இந்த பிளாட்டு கிட்ட வந்துருச்சு மாடு.
ராஜாண்ணே ஓட்டு ஓட்டுன ஓட்டுன ஓட்டு போடு.
தற்பொழுது இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் நயன்தாரா ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்.
ரை இதுலேயே போவா ரைட்டில் உங்களுக்கு வெளிச்சம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனா.
போடா, நீ போடா, அந்த மாதிரி காட்டுவான். போடா போடா.
முதமாடு மைக்கு வண்டிக்கு சிங்கவனம் ஐயா ஏஎஸ்புரம் போட்டோம்.
ஓட்டுறாரு.
K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர்.
அப்படியே அப்படியே போய் அப்படியே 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 போய் அப்படியே போடு, அப்படியே மாறாது.
முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மார்.
அண்ணா வண்டி வந்துச்சு, ஓரமானுங்க ஓரமானுங்க. கொடி வாங்குறா, ரெடியா நிக்கிறீங்களா தம்பி?
தற்பொழுது இரண்டாவதாக K S K M C M Sivaraman Ganeshamoorthy. மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராச தேவர் நயன்தாரா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்மன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கு.
கொடி வாங்க, கொடி வாங்க.
முதமாடு அவனியாபுரம் திருமலை, இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா ஏ எஸ் புரம், மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா திருமலை. மாடு மாடு கவனம்.
அண்ணா மாடு ரெண்டும் ஒண்ணா வருது, தள்ளி ஓரமானுங்க. வருது, பாத்துவாங்க. அதான் தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க, ஓரமாங்கப்பா. வெளியே விட்டுவாங்க, ஓரமாங்க. ஒடியா ஒடியா.